இவரை விட சிறந்த ஒரு படைப்பை உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா என்பதாக. இப்ப அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பிறகு உம்மத்தே முஹம்மதியாவில் ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டத்தார்கள் இரண்டு ரக்காத்துகள் தொழுவார்கள். அந்த இரண்டு ரக்காத்து எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால், இவர் செய்த இந்த நானூறு வருட அமலை விட அந்த இரண்டு ரக்காத்து மிகவும் சிறந்ததாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்வான். இதை கேட்டவுடன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள், ரப்பே என்னையும் நீ உம்மத்தே முஹம்மதியாவிலிருந்து ஆக்கிவிட மாட்டியா, என்னையும் உம்மத்தே முஹம்மதியாவில் ஆக்கிவிடு என்பதாக துஆ செய்தார்கள். அல்லாஹு தஆலா நாம் அனைவருக்கும் செய்த மிக பெரும் கிருபை அவனுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஆக்கியதுதான். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு நேசித்தார்கள் என்றால், ஒரு முறை ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உதவி கேட்டு வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்கம் தன்னிடத்தில் உதவி கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்ல சொல்லுவது கிடையாது. தன்னிடத்தில் இல்லாவிட்டாலும் கூட வேறு நபரிடம் கை காட்டி கொடுக்க சொல்வார்கள். அதுபோல ஒரு நபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து கேட்கிறார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட போங்க, போய் அல்லாஹுக்காக ஏதாவது எனக்கு சதக்கா செய்யுங்க என்று சொல்லுங்க அப்படின்னு அனுப்புறாங்க. அந்த சஹாபியும் போறாங்க, போய் உஸ்மான் நாயகத்திட்ட கேட்கிறாங்க, இதே மாதிரி ரசூலுல்லாஹ் அனு அனுப்புனா அல்லாஹ் அல்லாஹுக்காக ஏதாவது எனக்கு தாங்க அப்படின்னு. உஸ்மான் நாயகம் என்ன செஞ்சாங்க, ஒரே ஒரு பொற்காசு, ஒரு ஒரு சின்ன மூட்டையில பொற்காசு எடுத்து கொடுக்குறாங்க. இதை எடுத்துட்டு அந்த நபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வராங்க. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, உஸ்மான் இவ்வளோ தான் தந்தாரா அப்படின்னு. ஆமா, இவ்வளோ தான் தந்தாங்க, நீங்க யார் சொன்னதா சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மனுஷனை அனுப்பி வைக்கிறாங்க. போறாங்க. அந்த மனிதர் போய் உஸ்மான் நாயகத்திட்ட சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க இடத்துல அனுப்பி வச்சாங்க அப்படின்னு. வேற உஸ்மான் நாயகம் சொன்னாங்க, என் வீட்டுக்குள்ள போங்க, எதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு போதும் என்று தோணுதோ அது வரைக்கும் கையில கிடைக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க அப்படின்னு. அந்த நபர் எல்லாம் இந்த செய்தியை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து சொல்றாங்க. சொன்னபோது ரசூலுல்லாஹ் உஸ்மான் நாயகத்தை கூப்பிட்டு கேட்கிறாங்க, என்ன உஸ்மானே, முதல்ல அல்லாஹ்வுக்காக கொடுங்கன்னு சொன்ன, கொஞ்சத்தை கொடுத்தீங்க, எனக்காக கொடுங்கன்னு சொன்ன, உங்க சொத்தை எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா என்ன காரணம் அப்படின்னு. உஸ்மான் நாயகம் சொன்னாங்க, அல்லாஹ் இருக்கிறத காட்டி தந்ததே நீங்க தானே நாயகமே, நீங்க இல்லைன்னா எங்களுக்கு அல்லாஹ் யார் காட்டி தந்திருப்பா என்பதாக கூறினாங்க. அதே மாதிரி பத்ருடைய போர்க்களம், பத்ர் போர்க்களத்துக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை ஒன்று கூட்டி அல்லாஹ்வுடைய பாதையில நாம் போர் செய்ய போறோம், யாரெல்லாம் தயாராக இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அபூபக்கர் நாயகம் முதலாவதாக எழுந்து, உங்களுடைய உயிர் போனாலும் சரி அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் போரிடுவோம் என்பதாக எழுந்து குரல் கொடுக்கிறார்கள். அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு வந்த முஹாஜிர் சஹாபி. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு தயக்கம், அன்சாரி தோழர்கள் வந்து இதற்கு ஏற்றுக்கொள்வார்களா அல்லது தயங்குவார்களா என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தலையை திருப்பினார்கள் அன்சாரி தோழர்களின் பக்கம். அன்சாரி தோழர்கள் சடன்னு எழுந்து அந்த கூட்டத்தில் ஒரு நபர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், நாங்கள் போருக்கு வராமல் பின்தங்கி விடுமா என்றால் நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஒருபோதும் நாங்கள் அவ்வாறு செய்ய மாட்டோம். உங்களுடைய உத்தரவுக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் கடலில் குதி என்று சொன்னாலும் கூட நாங்கள் எந்த ஒரு யோசனையும் யோசிக்காமல் குதித்து விடுவோம் என்பதாக ஒரு நபர் எழுந்து சொன்னார். பிறகு இன்னொரு நபர் எழுந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள் சொன்னதை போன்று நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்களும் உங்களுடைய ரப்பும் போய் சண்டை போடுங்க, நாங்கள் இங்கு நின்று கொண்டு அதை பார்த்து கொண்டிருப்போம் என்பதாக சொல்ல மாட்டோம். உங்களுடைய வலது புறம், இடது புறம், முன்பின் ஆக எல்லா புறங்களிலும் உங்களுக்கு அரணாக நின்று உங்களை பாதுகாப்போம் என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுபோல ஹுனைன் ஹுனைன் போர்க்களத்துக்கு போயிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் கிடைத்த அந்த கனிமத்து பொருட்களை மக்கா ஃபத்தஹ் மக்காவுக்கு பின்னால் முஸ்லீமாக ஆன சஹாபிகளுக்கு ரசூலுல்லாஹ் அதிகமாக அந்த கனிமத்து பொருட்களை கொடுத்தார்கள். மதினாவாசிகளுக்கு அதிகமாக அந்த கனிமத்து பொருளை கொடுக்கவில்லை. அப்போது மதினா சஹாபாக்கள் அன்சாரி தோழர்கள் சிலர்கள் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவாசிகளுக்கு எல்லா பொருளையும் கொடுத்து விட்டார்கள், நமக்காக எதையுமே கொடுக்கவில்லை என்பதாக. இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதுக்கு வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கேட்டார்கள், நீங்கள் இவ்வாறு சொன்னீர்களா அப்படின்னு. நாங்க சொல்லலை, எங்கள் சிறுவர்கள் தான் இவ்வாறு சொன்னார்கள் அப்படின்னு. அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கூறுகிறார்கள், அவர்கள் இப்பொழுதுதான் இஸ்லாத்தில் வந்து நுழைந்திருக்கிறார்கள், அதற்காக அவர்களை அவருக்கு நான் இந்த உலகத்தின் பொருட்களைத்தான் தந்துள்ளேன், உங்களுக்காக நான் என்னையே தந்துட்டேனே, நீங்க என்னைய உங்களோடு எடுத்துக்கொள்ள மாட்டீங்களா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறின உடனே அந்த அன்சாரி தோழர்கள் எல்லாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்களே எங்களுக்கு போதும், நீங்களே எங்களுக்கு போதும் என்பதாக. ஆக அல்லாஹ் தாலாவினுடைய மாபெரும் கிருபை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே நம்மளை பிறக்கச் செய்தது தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹுவையும் சந்தோஷப்படுத்தி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.